Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் விரும்புகிற பர்சனை அட்ராக்ட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த்துக்கான early morning workshop December ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி வேணும் அப்படின்னா அந்த வெற்றியை அடையிறதுக்கான ஞானம் நமக்கு வேணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணும்போது உங்களுக்கு எமோஷன்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட ரொம்ப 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 முக்கியம் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ்னே சொல்லலாம். அதாவது என்னென்னா, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கிட்டால் ஒரு உறவை நம்மளால் காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது தான் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. இதை அப்போவே நம்மளோட முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு பேசணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. ஸோ எந்த இடத்துல எப்படி இருக்கணுங்கிறத தெரிஞ்சு நம்ம கரெக்டாக இருந்துட்டோம் அப்படின்னாலே நிறைய உறவுகளை நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். நிறைய பேர் எமோஷ்னல் ஆகிறதுனால தான் நிறைய வார்த்தைகளை தேவையில்லாமல் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தும். இங்கே நீங்கள் என்ன வேணாலும் நினைக்கலாம், நம்மளும் அவங்களும் ஒன்று தானே, நம்ம ரெண்டு பேரும் ஒரே லவ் ரிலேஷன்ஷிப்பில் தானே இருக்கிறோம், ஸோ நம்மளுக்கு தோன்ற மாதிரி தான் அவங்களுக்கும் தோணணும்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறது தான் இங்கே ஒரு பெரிய மிஸ்டேக்காக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொண்ணுங்க அப்படின்னா வேற, பசங்க அப்படின்னா வேற. பொண்ணுங்களோட மைண்ட் செட் வேறு மாதிரி இருக்கும், பசங்களோட மைண்ட் செட் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா பொண்ணுங்க எவ்வளோ ப்ரெஷர் இருக்கோ அதே மாதிரி பசங்களுக்கும் தனித்தனியாக அவங்களுக்கான ப்ரெஷர்ஸ் இருக்கும். எப்படின்னா பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது நார்மலாகவே மென்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போது ஒவ்வொரு வீக்குமே அவங்க ஒவ்வொரு மாதிரி மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி தான் பசங்களும், அவங்களுக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ், ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால அவங்க அவங்களுடைய ப்ரெஷர்ஸ் எல்லாமே ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுல தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத ஹோல்டு பண்ணி நம்மளால் வைக்க முடியும். இதே வந்துட்டு உங்களோட எமோஷன்ஸை அவங்க புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ப்ரெஷரில் தான் போய் முடியும். அது வந்து உங்களுக்கு நிறைய மனவலியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் கூலாக ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உங்களை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா இங்கே எல்லாமே நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம பர்சன் வந்து கொஞ்சம் ப்ரெஷராக இருக்காங்க, ஏதாவது லோ எனர்ஜி ஹேண்டில் பண்ணுறாங்கனாலும் அவங்கள ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நமக்கு தெரியணும். இப்போ நம்ம லோவாக போகிறோம்னாலுமே அவங்கக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நம்மளை நம்மளே சரி பண்ணுற அளவுக்கு நமக்கு தெரியணும். அவங்கக்கிட்ட எப்படி நமக்கான விஷயம் தேவை அப்படிங்கிறத ஓப்பன் கம்யூனிகேட் பண்ணுற அளவுக்கு கரெக்டான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு தெரியணும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுற வார்த்தையை பார்த்தீங்கன்னா அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உன்னால தான் என் லைஃப் இப்படி ஆயிடுச்சு, உன்னை கல்யாணம் பண்ணதுனால தான் என் லைஃப் இப்படி இருக்குது, அந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே மனவலி தான் வந்து மிஞ்சும். ஸோ எப்பவுமே வந்து வார்த்தைகள் ரொம்ப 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 முக்கியம்.
எமோஷன்ஸ் ரொம்ப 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 முக்கியம். அந்த எமோஷன்ஸில் நம்ம எடுக்கிற முடிவுகள் ரொம்ப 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 முக்கியம். ஸோ இதெல்லாமே தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை உங்களால் பாதுகாத்துக்க முடியும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே பணம் சம்பாதிக்கணும், ஒரு நல்ல வேலைக்கு போகணும், சமுதாயத்தில் நீ இப்படி இருக்கணும்லாம் சொல்லி கொடுத்தாங்களே தவிர ஒரு குடும்பத்தில் ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி பாதுகாத்துக்கணும், ஒரு கஷ்டம் வரும்போது அந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும், நம்மளோட செல்ஃப் லவ்வை நம்ம எப்படி க்ரோ பண்ணிக்கணும், நம்மளை நம்மளுக்கே பிடிக்கிற அளவுக்கு நம்ம எப்படி வளர்த்திக்கணும்னு யாருமே சொல்லிக் கொடுத்ததில்லை. எல்லாருமே ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்லித்தராங்களே தவிர யாராவது செல்ஃப் லவ் மேனேஜ்மெண்ட் பற்றி இது வரைக்கும் நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்களா? இல்லை. நம்ம குடும்பத்தில் நம்ம பெரியவங்க எப்படி இருக்காங்களோ அதை பார்த்து தான் நம்மளும் வந்து கற்றுக்குறோம். ஸோ அவங்க சில தவறுகள் பண்ணுறாங்க அப்படின்னா அது நம்மளுக்குள்ளேயே ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியிலையும் போய் நிறையா விஷயங்கள் கற்றுக்குறோம். இது எல்லாமே நம்மளோட பர்சனல் லைஃப்பை அஃபெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் தான் நல்லா யோசித்து முடிவு பண்ணணும். நம்மளோட பாசிட்டிவான எனர்ஜியை வச்சு நமக்கான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு நம்மளோட மைண்ட் செட்டை நம்ம தான் வளர்த்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆசைகளை நம்மளோட பார்ட்னர்கிட்ட திணிக்காத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா எல்லாருமே இங்கே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிற உணர்வு. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங்கிற உணர்வை நம்ம கொடுக்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளோட பார்ட்னருக்கு நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும். அவங்களும் நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அவங்களும் உயருவாங்க. ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எமோஷ்னலாக எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்களுடைய பார்ட்னரோட மனநிலைமையை அறிஞ்சு அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத அறிஞ்சு நீங்கள் எப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கற்றுக்கும் போது மட்டும்தான் ஒரு அற்புதமான லைஃப் டைம் ரிலேஷன்ஷிப்பை நம்மளால் கொண்டு போக முடியும். இங்கே நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்காக போராடுறதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாலேஜஸ் இல்லாததுனால தான். ஏன்னா நமக்கு தெரியாது, தெரியாத ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டு கரெக்டாக நம்ம அப்ளை பண்ணணுங்கிறது தான் இங்கே விஷயம். ஸோ அந்த நாலேஜ் தெரிஞ்சதுக்கப்புறமும் நிறையா மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணும்போது தான் அது நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுது. ஸோ எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி பொறுமையாக கொண்டு போகணுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அதில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்களும் உங்கள் பார்ட்னரும் இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் பார்ட்னர் மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருப்பீங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு நடுவில் வேறு யாரையுமே வர விட்டுறாதீங்க. இது ரொம்ப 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 முக்கியம். அடுத்தது இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு நடுவில் யாராவது வராங்க அப்படின்னா அவங்க யாராவது ஒருத்தருக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன பண்ணும், நம்மளையோ நம்மளோட பார்ட்னரையோ வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உங்கள் பார்ட்னருக்கும் நடுவில் வேறு யாருமே வர விடாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அது உங்களோட ரிலேஷன்ஷிப். இந்த ஒரு நாலேஜ் ரொம்ப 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 முக்கியம். ஈவன் அது ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்தாலும் வர விட்டுறாதீங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் ஷேர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரொம்ப வெல்விஷர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு நல்லது மட்டுமே சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணலாம். ஆனால் அவங்க நடுவில் வந்து உங்களுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது, உங்களுக்காக போய் அந்த பர்சன் கிட்ட பேசுறதுங்கிற அளவுக்கு எதுவுமே வச்சுக்காதீங்க. ஏன்னா இங்கே யார் என்ன எனர்ஜியில் இருப்பாங்கன்னு தெரியாது, என்ன மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது, நம்ம கன்வே பண்ணுறதை அவங்க கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்வே பண்ணுவாங்களாங்கிறதும் தெரியாது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களுக்குள்ளார ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியவங்க எல்லாருமே இன்வால்வ் ஆயிடுவாங்க. அவங்க தேவையில்லாமல் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த சுச்சுவேஷனே கிரிட்டிக்கல் பண்ணிடுவாங்க. இதுக்காக நான் சொல்ல வரேன். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் நமக்கு வேணும். ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ண தெரியாமல் இருக்கிறதும் ஒரு பிரச்சனை தானே, ஒரு தப்பு தானே. இப்போ நம்மளோட பார்ட்னர் மேலேயே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தப்பு இருக்கட்டுமே, அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறதும் நம்மளோட மிஸ்டேக்கில் தான் வரும். ஸோ ரெண்டு பேருமே அங்கே வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஸோ நம்ம அந்த ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சாரிங்கிற வேர்டை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் தப்பு பண்ணுறீங்களோ பண்ணலையோ சாரிங்கிற வேர்டை யூஸ் பண்ணிவிட்டு அவங்க என்ன மனநிலைமையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்லை அவங்க ரொம்பவே ஓவராக பண்ணுறாங்க, ரொம்ப உங்களை ஹர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன்னா டைம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியம். இங்கே நிறைய பேர் அந்த டைமை கொடுக்கறதுக்கு தான் பயந்துக்கிறீங்க. அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போயிடுவாங்களோ இல்லை வேற யாராவது வந்துருவாங்களோங்கிற பயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நிறைய விஷயங்களை பண்ணி அவங்கள கோவப்பட வச்சிடுறோம். இது ரொம்ப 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 தவறான விஷயம். இதை நீங்கள் புரிஞ்சுட்டு அவங்களுக்குன்னு ஒரு டைம் கொடுக்கும்போது அவங்களே உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்துருவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு வருதுன்னா ஃபஸ்ட்டு சாரி சொல்லிடுங்க. நான் வேணான்னு சொல்லவே மாட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்லேயே எப்போ வருவீங்க அப்படின்னா நிறையா ட்ரை பண்ணியிருப்பீங்க, கால் மேலே கால் பண்ணியிருப்பீங்க, மெசேஜ் மேலே மெசேஜ் பண்ணியிருப்பீங்க, அவங்க உங்களுக்கு எவ்வளோ முக்கியங்கிறத எல்லாமே கன்வே பண்ணியிருப்பீங்க. அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆன ஆகாததுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் நோ கான்டாக்டே ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ அந்த இடத்துலேயே நீங்கள் ப்ரூஃப் பண்ணிட்டீங்கல்ல அவங்க உங்களுக்கு வேணும்னு ஸ்டெப் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயமே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க தேடி வருவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த பழகிக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து எல்லா காயங்களுமே சீக்கிரமே ஆறிடும். நான் வந்து மன்னிக்கிறேன்ல, அவங்க ஏன் என்ன மன்னிக்க மாட்டேங்கிறாங்கிற கொஷின் நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இங்கே கிடையாது. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு எனர்ஜியில் இருப்பாங்க, ஒவ்வொரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்க ஹீல் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் நம்ம கொடுத்தே ஆகணும். அது எவ்வளோ நாள் வேணாலும் எடுக்கலாம். அது அவங்க மனசில் ஏற்பட்டிருக்கிற காயங்களை பொறுத்தது, அவங்க சந்திக்கிற சுச்சுவேஷன்ஸ் பொறுத்தது. ஸோ அடுத்தவங்களோட உணர்வுகளை மதிக்கிறது தான் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஃபஸ்ட்டு ஒரே வழி. ஸோ இதை வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. அந்த டைம் கேப்பில் வந்து உங்களை நீங்கள் ஹீல் பண்ணி உங்களை நீங்கள் உயர்த்திக்கோங்க. இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா நம்ம நம்ம பார்ட்னரே வந்து மாறலை மாறலை மாறலன்னு உட்காந்துட்டு இருப்போம். ஆனால் நம்மக்கிட்ட என்ன சேஞ்சஸ் வரணுங்கிறதே நம்ம யோசிச்சிருக்க மாட்டோம். நம்மளுக்கு வந்து என்னென்னா எல்லாமே நம்ம கரெக்டாக தான் இருந்தோம் அப்படிங்கிறது தோணிருக்கலாம். ஆனால் நம்மளும் நிறையா மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்போம். அதை உணர்ந்து மாறும்போது மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் லைஃப் டைம் ரிலேஷன்ஷிப்பாக நம்மளால் கொண்டு போக முடியும். அதையும் வந்து உணர்ந்துக்கோங்க. ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்னா ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கும். தப்பு பண்ணுறவங்க தான் மனுஷங்க. தப்பே பண்ணல அப்படின்னு நம்ம யாரையுமே சொல்ல முடியாது. ஸோ அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா யாருமே இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ட் கிடையாதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிறைய தவறுகள் வரும். ஏன் அப்படின்னா அவங்க வேற மனுஷங்க, நம்ம வேற மனுஷங்க. அதை ஃபஸ்ட்டு எல்லாருமே உணர்ந்துக்கோங்க. உங்களோட பர்சன் அப்படிங்கறக்காக நீங்கள் நினச்ச மாதிரியே அவங்க இருக்கணும், நீங்கள் நினச்ச மாதிரி தான் அவங்க பண்ணணுங்கிறது எப்பவுமே ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிறது தான் உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. அதுதான் லவ்வோட உண்மையான மொழியும் கூட. உங்களோட பர்சனை அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணுறது தான் உண்மையான லவ்வும் கூட.
நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கைட் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம். அது எந்த மாதிரி பண்ணணும்னா, நீங்கள் இப்போவே கரெக்டாக தான் இருக்கீங்க, எல்லாமே நல்லதாக தான் பண்ணுறீங்க, இருந்தாலும் இந்த ஒரு சேஞ்ச் கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப் இன்னுமே நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்லணுமே தவிர, நீ இது பண்ணுறது தப்பு, இந்த மாதிரிலாம் நீ பண்ணினா லைஃப்பில் கஷ்டப்படுவ, அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறது அவங்கள வந்து காயப்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ வார்த்தைகளை கரெக்டாக யூஸ் பண்ண பழகிக்கணும். அடுத்தவங்க மனசு கஷ்டப்படுத்தாத மாதிரி எப்படி பேசணுங்கிறதையும் நம்ம பழகிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான ரிலேஷன்ஷிப்பை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு என்ன தேவைங்கிறத உணர்ந்து அதை நம்ம கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து தேவையே இல்லாத நேரத்தில் அன்பை அள்ளி அள்ளி கொடுக்குறோங்கிற பேரில் அவங்கள வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க நம்மளை விட்டு விலகி போகணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதையும் புரிஞ்சுக்கோங்க. அவங்களோட மனநிலைமை எப்படி இருக்குது, என்ன பண்ணுனா அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு கேளுங்க. லைக் என்ன பண்ணுனா நீ மறுபடியும் எங்கிட்ட வருவீங்கன்னு கேட்குறத விட என்ன பண்ணால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, நான் போயிட்டா நல்லா இருப்பீங்களா, ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க உங்களோட வேல்யூ புரிஞ்சுட்டு வருவாங்க. ஏன்னா எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே யாருமே பிரேக்கப் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு யோசிக்க மாட்டாங்க. அந்த வேர்டு வர்றதுக்கு ரீசன் என்னென்னா, எனக்கு ஒரு கேப் வேணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுட்டு மறுபடியும் மறுபடியும் தப்பாக நிறைய விஷயங்கள் பண்ணி நிறைய கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸை க்ரியேட் பண்ணிடுறோம். இதை நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பயப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கான பர்சன் உங்களுக்கானவங்க மட்டும்தான். நீங்களும் வந்து டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது இம்மிடியட்டாக சேஞ்ச் ஆகணும், இம்மிடியட்டாக சேஞ்ச் ஆகணும்னு எதிர்பார்க்கறது வந்து நம்மளோட தப்பு தான். அட்லீஸ்ட் ஒரு one month two month time எடுத்து நல்லா ஹீல் பண்ணி மறுபடியும் சேரணும்னு நினைங்க. ஒரே நாள்லேயே சேரணும்னு நினைக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ரிலேஷன்ஷிப்புங்கிறதுனால தான் நீங்கள் சேரணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது லைஃப் லாங் உங்களுக்கு ஹாப்பியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு உங்களுக்கும் ஹீலிங் தேவைப்படலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஒன் மந்த் நோ கான்டாக்டில் இருந்து பாருங்கள், ஏதாவது சேஞ்சஸ் வருதான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா அது டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ்னு இருந்து பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறது வந்து தப்பே கிடையாது. அது மறுபடியும் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை நல்லபடியாக ஹீல் பண்ணி அந்த பாண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கான பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடலாம். Law of attraction hundred percentage உண்மை தான். ஆனால் அதை நீங்கள் என்ன ஆட்டிடியூடில், என்ன மைண்ட் செட்டில், என்ன இன்டென்ஷனோட பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி விளைவுகளை தான் அது தரும். நீங்கள் வந்து தப்பாக யூஸ் பண்ணிவிட்டு லா ஆஃப் அட்ராக்ஷனை குறை சொல்லக்கூடாது. ஸோ அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா யூனிவர்ஸ் வந்து கரெக்டாக தான் கொடுப்பாங்க. நம்ம கரெக்டான எனர்ஜியில் இருக்கணும். நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிறத பார்த்து அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். Thank you thank you thank you so much universe. Thank you so much friends.